வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் பச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வெலுக்கு மேல் ஒரு பிழம்பு உண்டோ அந்த சுப்பையன் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோகி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோரை சேர்ந்து அந்த செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் கொத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் ஆறு மறுவதும் மன இருவதும் நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கு தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலந்திருக்குமனன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களில் காவிரி போல் வளர்வோம் காவிரி பள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் ஆய்வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்தி துள்ளி வரும் வழி மேல் ஒரு மேலம்பும் போலுதொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்டவின் வேறொரு உண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம் செந்திலும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் மற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திர மற்றொரு மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோவிலை பத்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் கொத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம் ஆறு மறுவதும் மன இருவதும் மாணி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் நேரட்டும் உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ள மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலந்திருக்குமனன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையனில் தான் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழி கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி கொண்ட திருமுருக தலைவன் என்று உன்னை வைத்தேன் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வை